இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஒரு பகுதியாக இருக்கும் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இலங்கை அணி விளையாட உள்ளது. இதற்காக இங்கிலாந்துக்கு எட்டு ஆண்டுகளுக்கு பின் இலங்கை அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் டெஸ்ட் நாளை ஓல்டு டிராஃபோர்டில் தொடங்குகிறது. இந்த தொடர் குறித்து இலங்கை அணியின் இடைக்கால பயிற்சியாளர் Sanath Jayasoorya கருத்து தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், இலங்கை அணி இங்கிலாந்துக்கு எதிரான அரிதான வாய்ப்புக்கான பசியுடன் இருக்க வேண்டும். நான் அந்த பசி இருப்பதை உறுதி செய்ய விரும்புகிறேன். அதன் சிறந்த வாய்ப்பை வீரர்கள் அறிந்திருப்பதை உறுதி செய்துள்ளேன். இதுபோன்ற மூன்று டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவது மீண்டும் எளிதாக கிடைக்கும் வாய்ப்பு அல்ல. எனவே எங்களால் முடிந்தவரை அதை எடுக்க வேண்டும். இங்கு ஓட்டங்களை எடுப்பது சவாலானது. ஏனெனில் ஆடுகளங்கள் பிளட்டாக இருந்தாலும் பந்து ஸ்விங் அல்லது சீமிங்கை தொடங்கும். அதை எவ்வாறு சரி செய்வது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.